ஒரு இயக்கத்தை பற்றி நம்ம அடிக்கடி குறிப்பிடுறோம். அதுல ஒரு எச்சரிக்கை பண்ண வேண்டியிருக்குன்னு. இதை இந்த இதுக்கு ஒரு பீடிகையா ஒரு செய்தி நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப நாம் தமிழர்ங்கிற ஒரு இயக்கத்தினுடைய சில விஷயங்களை நம்ம எதிர்க்கிறோம் இல்லையா? எதிர்த்த உடனே இந்த நாம் தமிழர்ல இருக்கக்கூடிய நாம் தமிழர்ல இருக்கிறவர்களுக்கு ஒரு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பேருக்கு சிந்தனைக்கு அவங்களுக்கு சம்பந்தம் கிடையாது, மூளையை செலவழிக்க மாட்டாங்க. இவங்கள்ட்ட போய் கேட்டீங்கன்னு சொன்னா நீ திமுக சங்கிட்டுவாங்க. நம்ம இவங்கள்ட்ட ஒரு தவறுகளை சுட்டி காட்டினோம் என்று சொன்னால் அந்த தவறுக்கு இது இல்லை, இந்த அதுக்கு ஆன்சரு அப்படின்னு சொல்லக்கூடியவர்களாக அவங்க இருக்கவே மாட்டாங்க. என்ன செய்யறது? ஏதாவது ஒரு சொன்ன உடனே நமக்கு எவ்வளவு வலிமையான ஒரு இஸ்லாத்துக்கு எதிராக யுத்தம் செய்யறாங்கன்னு ஒரு வலிமையான ஒரு விஷயத்தை முன்வைத்தாலும் அதுக்கு என்ன பதில் சொல்றாங்கன்னு கேட்டா, அது நம்ம முஸ்லிம்களை பச்சை சங்கிய பச்சை சங்கி அது காவி சங்கின்னு சொல்லிட்டு அவன் அவன் பச்சை சங்கியா இருந்துகிட்டு அவன் தான் பச்சை சங்கி, அந்த பச்சை ட்ரெஸ் போட்டுட்டு இருக்கிறான். அவன் என்ன செய்யறான்னு கேட்டா இந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம இவங்க எல்லாம் திமுக ஆட்கள்னு சொல்லிட்டு நீ திமுக அப்போர்ட் பண்ணுவியா, அதை ஆதரிப்பியா இப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டு என்ன செய்யறாங்க, மதிமயக்க பாக்குறாங்க. திமுக நம்ம ஆதரிக்கிறார்களா? அரசியலை பொறுத்த வரைக்கும் நம்முடைய நிலை என்ன? எந்த ஒரு கட்சியிலையும் முஸ்லிம்கள் உறுப்பினராக இருக்கவே செய்யாதீங்கன்னு தான் நாங்க சொல்லிட்டு இருக்கிறோம். தேர்தல் வருதா, அந்த தேர்தல் நேரத்துல இந்த இருக்கிற மூணுல இருக்கிற நாலுல எது அப்போதைக்கு நமக்கு ஒரு கொஞ்சம் கெடுதி கம்மியா இருக்கும் என்று பார்த்து ஓட்டு போறதோடு நிப்பாட்டிட்டு வந்துருங்க. அதை தாண்டி இவர் தான் காப்பாற்றுவாரு, மாற்று அரசியல் கொண்டு வர போறாரு, நம்மளை கோபுரத்தில் வைக்க போறாரு, இந்த மாதிரி வந்து யாரை பத்தி நம்பாதீங்க, யாரும் நம்பிக்கைக்குரிய ஆட்கள் இல்லை என்பதுதான் நம்முடைய நிலைப்பாடு. திமுகவை பத்தியும் நம்ம நிலைப்பாடு இதுதான், அண்ணா திமுக பத்தி நம்ம நிலைப்பாடு இதுதான், இவ சீமான பத்தி நம்ம நிலைப்பாடு தான். எல்லாரையும் பத்தி நிலைப்பாடு என்ன? இவங்க அரசியல்வாதி, அரசியல் நடத்துவதற்கு ஆளாளுக்கு ஒரு செயலை தேவை சொல்லி மக்களை ஏமாத்திக்கிட்டு பண்ணுவாங்க. இந்த அரசியல்வாதிகளுக்கு பின்னாடி நம்பி போய் உங்களுடைய மார்க்கம் தீனு ஒழுக்கம் எல்லாத்தையும் விட்டுறாதீங்க அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் தான் நம்ம பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு வர்றோம். அப்படி வரும் பொழுது அப்ப எல்லாரையும் சமநிலையில் வைக்கலாம். ஆனா நாம் தமிழரை எல்லாரையும் போல சமநிலையில் நம்ம வைக்க முடியாது. ஏன் வைக்க முடியலன்னு சொன்னா, இவர்கள் என்ன செய்கிறார்கள் கேட்டா, மற்ற மற்ற எந்த ஒரு இயக்கத்தையும் எடுத்துக்கிறங்க, திமுக எடுத்துக்கிறங்க, திமுகவுடைய எந்த கொள்கையும் எல்லாமே நூறு சதவீதம் இஸ்லாத்துக்கு உட்பட்டதா? இல்ல. அண்ணா திமுக கொள்கை இஸ்லாத்துக்கு உட்பட்டதா? இல்ல. காங்கிரஸ் கொள்கை இஸ்லாத்துக்கு உட்பட்டதா? இல்ல. கம்யூனிஸ்ட் கொள்கை இஸ்லாத்துக்கு உட்பட்டதா? இல்ல. அவங்க ஒரு கொள்கை வச்சிருந்தாங்கன்னு சொன்னா எந்த ஒரு இயக்கத்தினுடைய கொள்கையா இருந்தாலும் சரி அது இஸ்லாத்துக்கு உட்பட்டதா இருக்காது என்பதுல கடுகளை கூட நமக்கு சந்தேகம் கிடையாது. அந்த வகையில இதுவும் இஸ்லாத்துக்கு உட்பட்டது இல்ல, அதுவும் இஸ்லாத்துக்கு உட்பட்டது இல்ல அப்படின்னு போக முடியுமா, வேறுபடுத்த முடியுமா அப்படின்னு பார்க்கணும். வேறுபடுத்துனா எப்படி?
திமுக இருக்கிறாங்க வைங்களேன், திமுக காரங்க அவங்க கலைஞர் தெய்வம்பாங்க, சொல்லிட்டு போறாங்க. யாரா இருந்தாலும் சரி, கலைஞரை தெய்வம் என்று எவன் ஒத்துக்கொண்டானோ அவன் தான் எங்கள் இதில் இருக்க முடியும் அப்படின்னு சொல்ல மாட்டார்கள். அதுல பக்தி உள்ள ஒருத்தன் சேராத இடத்துல ஒரு சேர்ந்த காரணத்தினால கலைஞர் தெய்வம், புரட்சி தலைவி தெய்வம்னு சொல்லுவான். அப்ப அவன் அதுல போய் சேர்ந்த காரணத்தினால் அப்படி சொல்வானே தவிர, நீங்கள் ஒவ்வொருவரும் ஜெயலலிதாவைத்தான் கும்பிட வேண்டும், காவடி எடுக்க வேண்டும், ஜெயலலிதாவுக்கு வந்து பால் குடம் தூக்க வேண்டும் அப்படின்னு ஜெயலலிதாவோ அல்லது அதிமுக சொன்னானா? இது வரைக்கும் நாட்டில் இருக்கிற எந்த ஒரு கட்சியாவது சொன்னானா? இல்ல. அவன் இஸ்லாத்துக்கு எதிராக நடப்பான், உலக ஆசைக்கு மயங்கினவன் என்ன செய்வான், அதுல போய் சேருவான். முஸ்லீம் பெரியார் தாம்பி கூட என்ன செய்வான், அவன் ஒரு காவடியை தூக்கிட்டு போய் அதுல ஒரு ஆதாயம் அடைகிறதுக்காக வேண்டி அவன் போவான். தனிப்பட்ட நபருடைய ஒரு விஷயமே தவிர அதை ஒரு மதமாக சொல்லி செஞ்சது நீங்க பார்த்ததுண்டா? நாம் தமிழர் இருக்கிற இந்த கட்சி அது எதுக்காக நம்ம அதை கடும் நிலைப்பாடு எடுக்கிறோம்? நாம் தமிழர் என்பது அது அரசியல் கட்சி கிடையாது, அது ஒரு மதம். தமிழம் ஒரு மதத்தை நான் உண்டாக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. மதத்தை உண்டாக்குறதுன்னா என்ன அர்த்தம்? ஒரு ம ஒரு மனிதன் வந்து ரெண்டு மதத்தில் இருக்க முடியுமா? ஒரு மனிதன் வந்து மூணு மதத்தில் இருக்க முடியுமா? அப்ப என்ன அர்த்தம்? தமிழம்னு நீ அதில் போய் நீ சேர்ந்தாயானால் இஸ்லாத்தை விட்டு வெளியே வந்துட்டாயின்னு அர்த்தம். அவன் எதை நோக்கி உங்களை அழைக்கிறான்? அவன் மொத்தமா செய்யற மாதிரி சீமான கொண்டாடிட்டு போனான் நாலு பேர்னா அது பஞ்சாயத்தே கிடையாது. எவனோ ஒரு கிறுக்கு போய் கல்யாணம் பண்ணாண்டா அது பஞ்சாயத்து கிடையாது. அது தனிப்பட்ட நபருடைய ஒரு விஷயம். இது சித்தாந்த ரீதியாக உங்களுக்கு சொல்லப்படுற விஷயம் என்ன? தமிழம் என்ற மதத்தில் இருக்க வேண்டும். எதற்கு தமிழன் என்ற மதம், தமிழம் எதுக்கு அப்படின்னு கேட்டா, நாட்டில் இருக்கிற எல்லா மதங்களுமே மனிதனை சமத்துவமாக நடத்தவில்லை, சகோதரத்துவமாக நடத்தவில்லை, ஏழை பணக்காரன் பாகுபாடு இருக்கிறது, அதையெல்லாம் மீட்ப இல்லை என்ற காரணத்தினால்தான் நாங்களே ஒரு மதத்தை உண்டாக்கிவிட்டோம். எப்படி இயேசு உண்டாக்கினாரோ, எப்படி நபிகள் நாய நபிகள் நாயகம் ரேஞ்சுக்கு வர்றாங்க யாரு? இந்த சீமான் வந்து இயேசு எப்படி உண்டாக்கினாரோ, அப்ப கிறிஸ்தவ சிந்திச்சு பார்க்கணும், இயேசு மாதிரி தானே இவன்? நபிகள் நாயகம் எப்படி உண்டாக்கினார்களோ அந்த மாதிரி புத்தர் உண்டாக்கின மாதிரி நாங்கள் தமிழம் உண்டாக்கி இருக்கிறோம். அப்ப இந்த மதம் தான் சரியான ஒரு மதம் அப்படின்னு சொன்னா இதையும் மற்ற கட்சிகளையும் ஒரே மாதிரி வைக்க முடியுமா? இந்த மாதிரி சொல்லக்கூடிய ஒருத்தனையும் மற்ற கட்சிகளையும் ஒரே மாதிரி ஒருத்தன் முஸ்லீம் வச்சு பார்ப்பானா? அது மாத்திரம் இல்ல, நீ தமிழம் அந்த மதத்துல என்னடா கொள்கைன்னு கேட்டா, தமிழம் என்று நீ ஒத்துக்கொண்டாயானால் ஒரு தெய்வத்தை நீ ஏற்றுக்கொள்ளணும்.
அதுக்கு ஒரு தெய்வம். அந்த தெய்வம் யாரு? அது எந்த ஒரு மதத்திலையும் இல்லாம ஒரு புது தெய்வத்தை உண்டாக்கணும் பரவாயில்லை, இந்து மதத்தில் ஒரு தெய்வமாக கருதப்படக்கூடிய முருகன் என்கிற ஒரு தெய்வத்தை வைத்துக் கொண்டு இவன் தான் நம்ம எல்லாருக்கும் தெய்வம். கிறிஸ்தவர்களே, நீங்கள் தமிழ மதத்துல சேர்ந்து உங்களுடைய முப்பாட்டன் முருகனை என்ன செய்யணும், நீங்கள் வணங்க வேண்டும். முஸ்லிம்களே, நீங்கள் தமிழ மதத்துல சேர்ந்து நீங்கள் முப்பாட்டன் முருகனை, முப்பாட்டனும் கிடையாது நமக்கு, அது வாழ்ந்தாரா வரலையாங்கிற அதுக்கு அதுக்கு ஆதாரம் கிடையாது. சும்மா கற்பனையாகத்தான் நம்ம நினைக்கிறோம், அவங்க என்ன சொல்ல நினைக்கிறார்கள் என்றால் சொல்லப்படக்கூடிய செய்திகள் வரலாறு பார்த்தீங்கன்னு சொன்னா அது வரலாற்றுக்குள்ள வாழ்ந்த ஒரு மனிதராக முருகன் நமக்கு தெரியவில்லை, இருந்துட்டே போறாரு. அப்படி இருந்துட்டு போனா கூட அவர் எப்படி எங்களுக்கு முப்பாட்டன் ஆவாரு? அவர் எப்படி எங்களுக்கு தெய்வம் ஆவாரு? அப்ப அதாவது எல்லா மதத்தையும் விட்டுவிட்டு வந்துருங்க, ஒரு தெய்வத்தை ஏத்துக்கிறங்க, அந்த தெய்வம் வந்து இந்து மதத்தினுடைய தெய்வமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை எல்லாம் நீங்க கடவுளா ஏற்றுக்கொள்ளணும் சொல்றாரு. இப்ப இதை சாதாரண எடுத்துக்கிற விஷயமா எதுக்கு கடுமையான நிக்கிறோம்? இது விளங்காம சில பேர் போறான். எதனால போறான்னா, நீங்க பேசாம வாய் மூடி இருக்கிறீங்க, மார்க் அறிஞர்கள்லாம் மூனமா இருக்கிறீங்க, அரசியல் தலைவர்கள்லாம் மூனமா இருக்கிறீங்க, போய் இப்படி போனா கூட சமூகத்தில் நமக்கு ஒரு பாதிப்பு வராது, சமூகம் அங்கீகரிச்சுக்கணும்னு நினைச்சுக்கிட்டு போறாங்க. ஆனா சமூகம் விளக்கு மாத்திரத்தை அடிச்சு வரட்டும், நீ தான் அங்க இருப்பியே தவிர, நீ தமிழன் ஆட்டம் போடுவியே தவிர மக்கள் உனக்கு பின்னாடி வரமாட்டார்கள். விழிப்புணர்வு ஊட்டாத காரணத்தினால் கொஞ்சம் நஞ்ச பேர் இப்படி கிடக்குறீங்க, அதை வென்றெடுப்போம். அப்ப எதனால இந்த பிரச்சனை வருது? அவர் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சு தொலைஞ்சிட்டு போனார்னா நமக்கு பஞ்சாயத்தே இல்லை. மற்ற அரசியல் கட்சிகள் எந்த ஒரு கட்சியாவது முருகனை வணங்கணும், அல்ல கருணாநிதி இந்து தானே, அவர் இந்து, கருணாநிதி வணங்கணும்னு சொன்னாரா? பெரியார் வணங்கணும்னு சொன்னார் அவரு? அண்ணா வணங்கணும்னு சொன்னாரா? அண்ணா திமுக எம்ஜிஆர் வணங்கணும்னு சொன்னார்களா? அப்ப எம்ஜிஆர் நீங்க கும்ப காவடி காவடி எடுக்கணும்னு சொன்னார்களா? இல்ல. அப்ப அவர்கள் வந்து ஒரு அதுல உள்ள ஒரு ஆர்வம் உள்ள ஒருத்தன் கூட கூட சொல்லியிருப்பான், தனி நபராக, ஒரு ஒரு கொள்கையாக, ஒரு கட்சியினுடைய கோட்பாடாக சொல்லப்படுவது என்னன்னு கேட்டா, இது கட்சி அல்ல, இது மதம், நான் உண்டாக்கி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி. அப்ப சில செய்தியாளர்களோட கேட்கிறாங்க, இது எப்படிங்க அது முஸ்லிம்கள் எப்படி இதை முப்பாட்டன் முருகனை ஏத்துக்கிறார்கள், கிறிஸ்தவர்கள் எப்படி ஏத்துக்கிறார்கள் கேட்கும்போது, ஏத்துக்கிறேன்னு ஏத்துக்கிட்டு வந்து இருக்கிறான், ஏத்துதான் ஆவணு. அப்ப தமிழனுக்கு தனி அடையாளம் வேணாமா? அப்ப அப்ப முஸ்லிமுடைய பேர் அரபியில் இருக்கிறது, கிறிஸ்தவன் பேர் வந்து இப்ப இங்கிலீஷ்ல இருக்கிறது, ஆங்கிலத்தில் இருக்கிறது. அப்ப தமிழனுக்குன்னு ஒண்ணு வேணாமா? அப்ப அப்ப தமிழன் இந்த வந்து விட்டால் அந்த பேரை விட்டுவிட வேண்டும். எத்தனை பேர் முஸ்லிம்களை விட்டு விட்டு வந்திருக்கிறார்களே அப்படின்னு அது பெருமையா சொல்றாரு. அப்ப என்ன அர்த்தம்? சித்தாந்த ரீதியா எதை நோக்கி அழைக்கிறாரு? அவருக்கு அரசியல் கட்சி நடத்துறது அல்ல, முஸ்லிம்களை இஸ்லாத்தை விட்டு அப்புறப்படுத்துவது, கிறிஸ்தவர்களை கிறிஸ்தவ மார்க்கத்திலிருந்து அப்புறப்படுத்துவது என்கிறது தான் அதுல இருக்கக்கூடிய ஒளிஞ்சிருக்கிறது. அப்புறப்படுத்தி எங்க கொண்டு சேர்க்கிறாரு?
முருகனை கடவுளாக்கிக்க, மாயவனை கடவுளாக்கிக்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காட்சியை பார்க்கிறோம். அப்ப இந்த பிரச்சனை என்னன்னு நீங்க விளங்க வேண்டும் என்றால், எந்த ஒரு அரசியல் கட்சிக்கு சார்ந்து நம்ம பேசவே கிடையாது, எவனை பத்தி பேசவும் மாட்டோம். அரசியல் ரீதியா ஒரு பிரச்சனை வந்தால் அந்த பிரச்சனையை பேசிட்டு அடுத்தடுத்த வேலையை பார்க்க போய் கொண்டே இருப்போம். இவருடைய விஷயம் மற்ற எந்த கட்சியுடைய விஷயம் மாதிரியா என்றால் இல்லவே இல்லை. உங்க உள்ளத்துல எப்படி விதைக்கிறாருன்னு கேட்டா, தமிழன், நம்மளாம் தமிழன், நம்ம அப்பன் தமிழன், முப்பாட்டன் தமிழன், இது அரபு நாட்டுக்கு ஒரு மதம், அதை நம்ம ஏத்துக்கிற கூடாது, தமிழ் மதத்தை தான் ஏத்துக்கிறேன்னு. இவர் முப்பாட்டன்னு தமிழன் கிடையாது. ஒரு இன்டர்வியூ வசம் மாட்டிக்கிடுவாரு. உங்க பாட்டன் பேர் என்னன்னா யாக்கோபும் ஒரு உணர்வாடு. யாக்கோபு என்ன தமிழனா காட்ட முடியல. சீமானுடைய பாட்ட தகப்பனுக்கு தகப்பன் யாருன்னு கேட்டா யாக்கோபம். நீங்க வந்து முருகனுக்கு நீங்க பேரனாப்ப அந்த வழி தோன்றலா? அப்ப எல்லாம் பொய் பேசுறது பூரா பொய்ய தனியா விஷயம். இப்ப நீ என்ன செய்யறீங்கன்னு கேட்டா, ஒரு மதத்தை உண்டாக்கி கொண்டு இதுல வரணுங்கிறீங்க. இதுல வந்தால் அதுல இருக்க முடியாது, அது எப்படி இருப்பான், அப்படி இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி பச்சையா பேசிவிட்டு இப்ப பம்மிக்கிட்டு நான் அப்படி செய்யல, முஸ்லிம்களா வெறுண்டு ஓடுறதை பார்த்து விட்டு இல்லை நாங்கள் அப்படி நினைக்கவில்லை, நாங்கள் அப்படி கிடையாதுன்னு சொல்லி மழுப்புறது இருக்கே தவிர, அப்ப இதெல்லாம் யார் பேசுனது? அப்ப இதெல்லாம் யார் அட்மின் பேசுனது? அப்ப இந்த பேச்சு இந்த பேச்சுகள்லாம் யார் பேசுனது? நான் நெஞ்ச நிமிச்சுக்கிட்டு தமிழத்தை உண்டாக்க போகணும்னு சொன்னாலும் யார் பேசுனது? அப்ப நீங்க உள்ள அவ்வளவு விஷத்தையும் வைத்துக் கொண்டு என்ன செய்றீங்க? முஸ்லிம்களை வந்து அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பற்றை வெறுப்பதற்காக வேண்டி தமிழ்ங்கிற ஒரு போர்வை கொண்டே போடுறீங்க. தமிழ்ங்கிற போர்வையை போட்டு நம்ம இவரெல்லாம் தமிழுக்கு அப்பாற்பட்டது, முகமது நபி தமிழுக்கு அப்பாற்பட்டவர், நபிகள் நாயகம் தமிழ் கிடையாது, இஸ்லாம்ங்கிற தமிழ் கிடையாது, உன் பேரையும் தமிழா மா தமிழ தமிழாக மாத்திக்க அப்படின்னு சொல்லி அவனை தமிழை மாத்த சொல்றீங்க. அதுக்கப்புறம் வேதம், எங்களுக்கு வேதம் வந்து திருவள்ளுவர் தான் வேதம், திருக்குறள் வேதங்கிற அது பொய் எல்லாமே. இவர் வேதம்னு சொல்றதெல்லாம் பொய், இவர் எதுவும் வேதம் கிடையாது, இவருக்கு எந்த கொள்கையும் கிடையாது. சீமானை பொறுத்த வரைக்கும் அவர் பகிரங்க நான் ஒரு சவாலாக சொல்றேன், அவர் என்னோட விவாதத்துக்கு வந்தாரேயானால் நூறு தில்லுமுள்ளு நூறு தில்லுமுள்ளு நாங்கள் அவர்கிட்ட எடுத்து காட்டணும். அவருடைய பேச்சிலிருந்து, அவருடைய உரையிலிருந்து, அவருடைய சிந்தனையில இருந்து, அவருடைய எழுத்துல இருந்து, அவர் கட்சியினுடைய கொள்கை பதிவேட்டிலிருந்து நூறு எடுத்து காட்டுவேன். வட்டி கட்டின அயோக்கியர் என்பதற்கு அந்த அளவுக்கு நினைச்சு நினைச்சு பரண்டு பரண்டு பேசுறது, பொய் பொய்யா அவிழ்த்து விடுவது, தன்னை பற்றி கட்டுக்கதைகளை அவிழ்த்து விடுவது, தன்னை ஒரு தெய்வ அம்சம் பொருந்தியவன் மாதிரி அந்த மக்கள் மத்தியில சித்தாந்தம் இதெல்லாம் செஞ்சுட்டு போனா கூட நம்ம சும்மா இருந்துருவோம். சின்ன உதாரணம் சொல்வதாக இருந்தால், ஒருத்தர் வச்சிருக்காங்க ஹுமாயூன் காபிர்ந்து. அந்த ஹுமாயூன் காபிர் என்ன செய்யறாருன்னு கேட்டா, நான் போய் சாமி கும்பிடுறேன், அதை தப்புங்கிறீங்க, அப்ப நீங்கள் கருணாநிதியை கூப்பிட்டு நோன்பு கஞ்சி கொடுத்தது, ஜெயலலிதா திமுக வேணுமா கேள்வி கேட்ட திமுக காரனை கேட்கிறோம். நம்ம நம்ம நாமளும் தப்புன்னு சொல்றோம். நோன்பு கஞ்சி கொடுக்கிறோம்ங்கிற பெயர்ல வந்து கருணாநிதியை கூப்பிட்டு நல்லிணக்கத்துக்கு அதை செய்வீர்கள் என்று சொன்னால், ஜெயலலிதாவை கூப்பிட்டு செய்வீர்கள் என்று சொன்னால், நான் நல்லிணக்கத்துக்கு போய் சாமி கொடுப்பது எப்படி குறை சொல்வீர்கள்?
இப்படின்னு பேசுறாங்க. முஸ்லிம் மக்களை, முஸ்லிம் சமுதாயத்தில் உள்ள இளைஞர்களை ஏமாத்துறதுக்காக வேண்டி இவ்வளவு அறிவீனமான கூறுகட்ட மடத்தனமான ஒரு வாதத்தை வைத்து அதை நியாயப்படுத்த, நான் கும்பிடத்தான் செய்வேன், நீ ஏன் நோம்பு கஞ்சி கொடுத்த அப்படின்னு இப்படி ஒரு வாதம். முதல் விஷயம் என்னன்னு கேட்டா, கருணாநிதி ஜெயலலிதா இவங்களை எல்லாம் வந்து நம்ம அழைக்கிறது சரின்னு சொன்னோமா எந்த காலத்திலேயாவது? நோம்பு கஞ்சி துறக்கிறதுக்கு ஏன் அவங்கள கூப்பிடுறீங்க? நோம்பு முஸ்லீமுடைய கடமை இல்லப்பா, முஸ்லீம் அல்லாதவர்களை கூப்பிட்டு வச்சுக்கிட்டு அதை கொச்சப்படுத்த நீங்க பாக்குறீங்க, அவங்க அரசியலாத்தான் அதை பார்ப்பாங்க என்று பல பல வருடங்களாக நாற்பது வருடமா கத்திக்கிட்டு இருக்கிறோம். நம்ம என்னமோ அதெல்லாம் ஆதரிச்சு நின்ற மாதிரி அப்புறம் ஆதரிச்சிங்கல்ல, அப்ப உங்க நல்லிணக்கத்துக்காக வேண்டி நீங்கள் அவங்கள கூப்பிட கூப்பிடலாம் என்று சொன்னால் நாங்க நல்லிணக்கத்துக்கு சாமி கும்பிடக்கூடாதா அப்படிங்கிற அளவுக்கு பேசி சாமி கும்பிடுறதுக்கு நியாயப்படுத்தணும். இப்ப முதல் விஷயம் என்ன வழங்கன்னு, இப்ப நோம்பு கஞ்சி குடிச்சு நேற்று வரைக்கும் என்ன செஞ்சு செஞ்சாங்க? நோம்பு கஞ்சி குடிச்சு திமுக ஏமாத்துறான் முஸ்லிம, நோம்பு கஞ்சி குடிச்சு அண்ணா திமுக முஸ்லிமை ஏமாத்துறான்னு சொன்னீங்களே, அதுதான் நிசமா, அதான் கொள்கை அப்படி சொன்ன நீ வந்து இப்ப சாமி கும்பிட்டு நீ அவனை ஏமாத்துறீங்க நீ இப்ப அதான் உண்மையா இருக்கேன். இவங்க செஞ்சது நல்லிணக்கத்துக்கு இல்ல, ஏமாத்தான் செய்யறாங்க. திமுக அண்ணா திமுக நோம்பு கஞ்சி குடித்து ஏமாத்துறார்கள் என்று நீ வாதம் வைப்பாயானால் நீ போய் இந்த மக்களை ஏமாத்துறதுக்கு தான் போய் சாமி கும்பிடுற. எவ்வளவு அயோக்கியனான இருப்ப, அவங்கள நாங்களும் உங்க ஆள் தான் என்று காட்டுவதற்காக வேண்டி நடிக்கத்தானே செய்யறேன்னு அர்த்தம் ஒண்ணு. அப்ப அந்த ஏற்கனவே நீங்க என்ன நோம்பு கஞ்சிக்கு வாதம் வைத்தீர்களோ அந்த வாதம் இதுக்கு பொருந்துமா பொருந்தாதா? பொருந்தும். அது போக வந்து இன்னொரு விஷயத்தை பார்க்கணும். நோம்பு கஞ்சி குடிக்கிறது அது தப்பு, அது விஷயம் விஷயம் வேற. சாமி கும்பிடுறது ஒன்னா இஸ்லாத்துல எதுக்கு இதெல்லாம் பேசுறோம்? நீ இஸ்லாமிய மார்க்க போர்வை வைத்துக் கொண்டு குர்ஆன்கிற ஹதீஸ்ங்கிற நபிகள் நாயகத்தை இழுத்து இதெல்லாம் பேசிட்டு இருக்கிற. மற்ற அரசியல் கட்சி இப்படி பேச மாட்டான். நீ எங்க மார்க்க பயான் பண்ற மாதிரி பேசிக்கொண்டு நாம் தமிழருக்கு என்ன செய்யற, நீ ஆள் பிடிக்கிற காரணத்தினாலதான் கடுமையான நிலையை எடுத்திருக்கிறோம். இன்னும் எடுப்போம், இன்னும் எடுக்க வேண்டி இருக்கிறது. அப்ப நான் என்ன சொல்றேன்னு கேட்டா, ஒருத்தன் போய் நோம்பு கஞ்சி கூப்பிட்டு கருணாநிதி கூப்பிட்டு சாப்பாடை கொடுத்துட்டான். இது ஒரு அரசியல் பண்றாங்கிற அளவுக்குள்ள ஒரு சின்ன குற்றம், குற்றம் தான். சாமி கும்பிடுற அதே மாதிரியான குற்றமா? அடே, அதை அல்லாஹ் ஒருத்தனை தான் என்று நம்ப வேண்டும் என்று சொல்லி கொண்டவன் எப்ப நீ இன்னொருத்தனை வணங்கிட்டியோ நீ வெளியே போயிருவிய. நோம்பு கஞ்சி குடிச்சா வெளியே போக மாட்டானே. நோம்பு கஞ்சி இவன் போய் குடிச்சாலும் அவனுக்கு போய் கொடுத்தாலும் இஸ்லாத்துக்கு வெளியே போயிருவானே. இஸ்லாத்தை விட்டு வெளியே போற பாரதூரமான ஒரு காரியத்தை செய்து விட்டு கருணாநிதி தொப்பு போட்டு கஞ்சி கொடுக்கலாம்னா கஞ்சி கொடுத்தா இஸ்லாத்துக்கு போயிருவானா? ஜெயலலிதாவுக்கு முக்காடு போட்டு நோம்பு கஞ்சி கொடுத்தா இஸ்லாத்துக்கு போயிருவான அவன்?
என்ன தேவையற்ற வேலை செய்யறேன்னு கேட்போம், அவ்வளவுதான். அதுல அதுல உள்ள விமர்சனம் எது? எதுக்கு வணக்க வழிபாட்டெல்லாம் ஒரு அரசியல் ஆக்கிட்டு இருக்கிறீங்க என்ற ஒரு விமர்சனத்தை தவிர அதுல மேற்கொண்டு விமர்சனம் வைக்க இயலாது. ஏன்? நம்ம போய் அவங்க அவங்க வணங்கல, அவங்க வந்து நம்மளை வணங்கவில்லை, அவங்க வழிபாட்டை நம்ம எடுத்துக்கொள்ளவில்லை, நம்ம வழிபாட்டை அவங்க எடுத்துக்கொள்ளவில்லை. கஞ்சத்தான் குடிக்கிறாங்க, அவ்வளவுதான். நீ என்ன செய்யற? நீ வேல் குத்துற, காவடியை தூக்குற, சாமி கும்பிடுற, கூப்பிட்டு விட்டு நீ நோம்பு கஞ்சி கொடுத்து நல்லிணக்கத்துக்கு, நான் நல்லிணக்கத்துக்கு போய் சாமி கும்பிடுறேன். மாதிரியான ஒரு அடிப்படையில எது பகிரங்கமா அந்த ஆள் பேசுறாரு. அப்ப இஸ்லாத்துக்கு உட்படுதான் செய்யறாங்களாம். எப்படி இஸ்லாம் மார்க்கத்துக்கு உட்படுத்தான் நான் செய்யறேன். இன்னொன்னு பார்க்கணுங்க, பிரபாகர் விஷயமாக இந்த சீமான் குரூப்புக்கு சவால் விட்டோம், அது வரல. இப்ப அடுத்து என்ன செய்யறோம்னு கேட்டா, நீ நீ உண்டாக்கிக்கிறது மதமா கட்சியா? நீ மதத்தை தான் உண்டாக்கி இருக்கிறாய். எந்த அளவுக்கு பெயரெல்லாம் மாத்தணுமா, தமிழ்ல மாத்திக்கிறணுமா, அந்த மாதிரி வரணுமா, வழிபாட்டெல்லாம் பள்ளிவாசல்ல பாங்கெல்லாம் தமிழ்ல சொல்லணுமா, இப்படி எந்த கட்சியா சொல்லியிருக்கிறானா? இதுக்கு கூட உங்களுக்கு ரோஷம் வர மாட்டேங்குதே. அதுல இருக்கக்கூடிய அப்பாவி முஸ்லீம் இளைஞனுக்கு ஒரு ரோஷம் ஏன்னு கேட்டா, இந்த விவரமான ஆளு நினைக்கிறாங்க. மேடையில் அப்படி ஒரு மாதிரியா பேசணும்னு விவரமான ஆளு. நாட்டுல இருக்கிற அத்தனை தலைவர்களையும் முன்ன நிப்பாட்டினா கூட ஆக கூறு கட்டவன்னு சொல்லி சீமான் தான் நான் நிரூபிப்பேன். யார் வேணா கொண்டு இருக்கிற எந்த கட்சியில் உள்ள தலைவனை விடவும் மூளை, புத்தி, சிந்தனை, கூர்மை எதுவும் இல்லாம சும்மா சத்தத்தை கொண்டே எல்லாத்தையும் சமாளிக்கிற ஒரு ஆள் இருப்பதாக இருந்தால் அது சீமான் தான் நான் நிரூபிக்க தயாரா இருக்கிறேன். இதுவும் சவால் தான். எல்லா வகையானதுக்கு நான் ஏத்துக்கிற ரெடியா இருக்கிறேன். அப்ப என்ன செய்யணும்னு கேட்டா, இவர்கள் ஆபத்தானவர்கள். இப்ப வந்துட்டு மழுப்பி கொண்டிருக்கிறார்கள், அடி நல்லா உழுந்து கொண்டிருக்கிறது, முஸ்லிம்கள் வெளியேறி கொண்டிருக்கிறார்கள். வேற ரெண்டாம் பக்கத்து ரெண்டாம் நிலை ஆளை வைத்துக் கொண்டு சீமான் அப்படி மதத்தை உண்டாக்கவில்லையே, அவர் எல்லாத்தையும் பொதுதானே சொல்றாரு. சொன்னதுக்கு பதில் சொல்லு. அப்ப இதெல்லாம் யார் பேசினா? அப்ப சொல்லலன்னு சொல்லாத. எப்படி சொல்லணும்னு சொல்வதா இருந்தால் உன்னுடைய புஸ்தகத்தில் எழுதியிருக்கிற சட்ட புஸ்தகத்தில் என்ன எழுதி வச்சிருக்கிறது? முஸ்லீம்களை சந்தேகத்தோட பாத்துக்கிறேன், அவங்க நம்பி முடியாதவங்களை என்று எழுதி வைத்து நீ முஸ்லீமை கூப்பிடுற. அப்படியான ஒரு இயக்கம். அதனால நீ கட்சி நடத்துறேன்னா இந்த சொல்லுன்னு பொய் சொல்லக்கூடாது. செஞ்சோம், இனி செய்ய மாட்டோம். வீர தமிழர் கிடையாது, வீர சைவ தமிழர் கிடையாது, ஒரு வெறும் அரசியல் கட்சி மட்டும்தான். மதத்துக்கு இங்க வேலை இல்லை. எங்கள் கட்சியில் மதத்துக்கு வேலை இல்லை. முஸ்லீம் முஸ்லீமாக இரு, இந்து இந்துவாக இரு, கிறிஸ்துவ கிறிஸ்துவராக இரு. ஆனால் அப்படி நாங்கள் செய்யலைன்னு சொல்லக்கூடாது. அப்படி கடந்த காலத்தில் கிறுக்குத்தனமாக நாங்கள் சொன்னோம், அதற்காக சில திட்டங்களை செய்தோம், பல முஸ்லிம்களை சாமி கும்பிட வைத்தோம், பல முஸ்லிம்களை இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றினோம். இனிமேல் அப்படி எடுத்ததற்கு நாங்கள் மன்னிப்பு கேட்கிறோம். இனிமேல் செய்ய மாட்டேன்னு சொல்லி மன்னிப்பு எவன் பேச மாட்டான்.
நீ என்ன செய்யறன்னு கேட்டா அவ்வளவு செஞ்சு விட்டு செய்யலைங்கிற ரெட்ட வேஷம்னு திருந்தல. நீ ஒண்ணு திருந்திட்டான்னா ஒருத்தனை மன்னிக்கலாம். நீ ஏற்கனவே என்ன சொன்னாயோ அதை சொன்னதுக்கு பதில் சொல்லாம நான் அப்படிப்பட்டவனா அப்படிப்பட்டவன் தான், அதான அத்தனை குற்றச்சாட்டை, அப்படிப்பட்டவன் தான் என்று குற்றச்சாட்டை சொல்லும் பொழுது நான் அப்படிப்பட்டவனா, ஆமா அது அப்படிப்பட்டவன் தான், அப்படிப்பட்டவன் இல்லைன்னு எப்படி பதில் சொல்லணும்? அது நான் பண்ணல, மிமிக்ரி பண்ணிட்டாங்க, வேற யாரும் பேசிட்டாங்கன்னு சொல்லு. அல்லது என்ன செய்யணும், நான் சொன்னதெல்லாம் நான் சொல்லத்தான் செஞ்சேன், அப்ப என்னுடைய மூளைக்கு தோணலை, தெரியாதனமா சொல்லிவிட்டேன், நான் இப்ப அரசியல்வாதியா மட்டும் நான் இருக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வா வைப்போம். அப்ப இப்படி எல்லாமே பேசுறலாம் போய் இருக்கிற அத்தனை பேரையும் கிறுக்கனாக்கி, அப்ப யாராவது எதிர்த்து கேட்டான்னு வைங்களேன், எல்லாம் பயப்படுறதுக்கு. பொம்பளை ஏதாவது பேசிட்டான்னு சொன்னா அதுக்கு ஒரு கூட்டம் வச்சுக்கிறாங்க. அது வெக்க மேல உங்களுக்கு என்ன, அதுல பயணிக்கிறவனுக்கு ஒரு அறிவார்ந்த முறையில் சிந்திக்க மாட்டியா? இவனை பத்தி பேசுனதுக்காக ஒரு பொம்பளையை பிடிச்சி நாலு நேரம் கழிச்சு கமாண்ட் போடுறது, திட்டுறது, இழிவுபடுத்துறது, இதான் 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 நேர்மை. உன்னை எதுக்கு பயன்படுத்திட்டு இருக்கான் பாத்தியா? ஆம ஓட்டுல பிரயாணம் பண்ணதை பத்தி எடுத்து நீங்க போட்டு விட்டீங்கன்னா அவன் பேசுனதையே அவன் வந்து பிளாக் பண்ண சொல்றான், ஏன் வெளியே வர வரக்கூடாதான். இப்படி அளவுக்கு உங்களை வந்து தயார்படுத்தி சிந்தனையை மழுங்க வைத்துக் கொண்டிருக்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியவே இல்லையா? அல்லது வெளியில என்னென்னலாம் அவரை பத்தி உள்ள விஷயங்கள்லாம் இருக்கு, தொகுப்பு உங்களுக்கு கிடைக்கவில்லையா? தனியா ஒண்ணு போட போறோம், நாங்க தான் போட போறோம். என்னென்னலாம் அவர் பேசியிருக்கிறார் என்பதை ஒரு தனி ஒரு தொகுப்பா, ஒரு ஆல்பமாக இன்ஷா அல்லாஹ் என்ன செய்யறோம், அதை போடுறோம். அதை நல்லா விளங்கிக்கிறங்க. இவர் வந்து எந்த ஒரு கொள்கையும் மற்றவர், அது அது நமக்கு பிரச்சனை இல்லை. கூடுதலுக்கு தான் நான் சொல்றோம். எங்களோட நீ மோதுற, இஸ்லாத்தோடு மோதுகிறாய், இஸ்லாத்தை விட்டு வெளியேற்ற நீ நினைக்கிறாய், உன்னையும் இஸ்லாத்துக்கு அழைக்க வேண்டிய நிலையில் நாங்க இருக்கிறோம். நீ எங்களை வந்து இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றுவதற்கு டயலாக் விட்டு தமிழ் முப்பாட்டுன்னு வந்தாயானால் கண்டிப்பாக நீ நினைக்கிற அவ்வளவு லேசம் நடக்காது. கடும் விளைவை நீ எதிர்கொள்ள வேண்டி வரும். சீமானு நம்ம சொல்லிக் கொடுக்கணும். நீ திமுக திட்டுற மாதிரி அண்ணா திமுக அந்த விளையாட்டு இங்க நினைக்காத. முஸ்லிம்கள் சமுதாயத்தில் வைத்துக் கொண்டாயானால் விளைவு கடுமையாக இருக்கும் என்பதை நம்ம தெளிவாக எச்சரிக்கையாக சொல்லிக் கொடுக்கிறோம்.